ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீராஜ உவாச்ச பகவான் ஸ்ரோதும் இச்சாமி ஹரேர் அத்புத கர்மணக அவதார கதாம் ஆத்யம் மாயா மத்ஸ்ய விடம்பனம். Word by word meaning. Sri Raja உவாச்ச பரீட்சித் மகாராஜா கூறினார், பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரே, ஸ்ரோதும் கேட்க, இச்சாமி நான் விரும்புகிறேன், ஹரே பரமபுருஷ பகவானாகிய ஹரியின் அத்புத கர்மன அற்புத செயல்களை கொண்ட அவதார கதாம் அவதார லீலைகளை, ஆத்யா முதலாவதாக, மாயா மத்ஸ்ய விடம்பனம் ஒரு மீனைப் போலவே காட்சியளித்த. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜா கூறினார், பரமபுருஷ பகவானாகிய ஹரி எப்போதும் தெய்வீக நிலையிலேயே இருப்பவர் ஆவார். இருந்தாலும் அவர் இந்த ஜட உலகத்திற்கு வந்து தம்மை பல்வேறு அவதாரங்களில் வெளிப்படுத்துகின்றார். மாபெரும் மீனாகத் தோன்றியது அவரது முதல் அவதாரமாகும். பெரும் சக்தி படைத்தவரான சுகதேவ கோஸ்வாமியே, அந்த மீன் அவதாரத்தின் லீலைகளைப் பற்றி தங்களிடம் இருந்து நான் கேட்க விரும்புகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாதா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ சக்தி படைத்தவர் ஆவார். இருந்தாலும் ஓர் அசாதாரணமான மீனின் வடிவத்தை அவர் ஏற்றார். பகவானுடைய 10 மூல அவதாரங்களில் இதுவும் ஒன்றாகும். பதங்கள் 2, 3. பதம் 2. யத் அர்த்தம் அததாத் ரூபம் மார்ஷ்யம் லோக ஜுகுப்சிதம் தமக பிரகிருதி துர்மர்ஷம் கர்ம கிரஸ்த இவேஸ்வரக. பதம் 3. ஏதன்னோ பகவன் சர்வம் யதா வித் வக்துமர்ஹசி உத்தமஸ்லோக சரிதம் சர்வலோக சுகாவகம். Word by word meaning. யத் அர்த்தம் எந்த நோக்கத்திற்காக, அததாத் ஏற்றார், ரூபம் ரூபத்தை, மாத்ஸ்யம் ஒரு மீனின், லோக ஜுகுப்சிதம் நிச்சயமாக இவ்வுலகில் மிகவும் அனுகூலமாக இல்லாத, தம அறியாமை குணத்தில், பிரகிருதி அத்தகைய செயல், துர்மர்ஷம் நிச்சயமாக மிகவும் துன்பமானதும் உபயோகமற்றதும், கர்மகிரஸ்த கர்ம விதிகளுக்குட்பட்ட ஒருவர், இவ போல, ஈஸ்வர பரமபுருஷ பகவான், ஏதத் இவ்வெல்லா உண்மைகளையும், ந எங்களுக்கு, பகவான் பெரும் சக்தி வாய்ந்தவர், சர்வம் அனைத்தையும், யாவத் யதாவத் முறையாக, வக்துமர்ஹசி அன்புடன் விவரிப்பீராக. உத்தம ஸ்லோக சரிதம் பரமபுருஷ பகவானின் திருவிளையாடல்களை, சர்வ லோக சுகாவகம் எதை பற்றி கேட்பதால் அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்களோ. டிரான்ஸ்லேஷன். கர்ம விதிகளுக்கு உட்பட்ட சாதாரண ஜீவராசி வெவ்வேறு உருவங்களை ஏற்பதைப் போலவே எதற்காக பரமபுருஷ பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வெறுக்கத்தக்கதான ஒரு மீனின் வடிவத்தை ஏற்றார்? ஒரு மீனின் வடிவம் என்பது நிச்சயமாக உபயோகமற்றதும் பயங்கரமான துன்பங்கள் நிறைந்ததும் ஆகும். கணம் பொருந்தியவரே, இந்த அவதாரத்தின் நோக்கம் என்ன? பகவானுடைய லீலைகளை பற்றி கேட்பதானது அனைவருக்கும் மங்களம் அளிப்பதாகும். எனவே அன்புடன் இதை எங்களுக்கு விவரிப்பீராக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய விளக்க உரை முடிந்தது. பதங்கள் 2 3 விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.